Siragadikka Aasai சீரியலுடைய promo வெளியாக இருக்கு. இதுல மீனா கிட்ட ஸ்ருதி என்னாச்சு உங்க முகமே சரியில்லையான்னு கேக்குறாங்க. மீனா சீதா வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டல்ல பூ கொடுக்க நான் போனேன், அங்க ரோஹிணிய பார்த்தேன், ஹாஸ்பிட்டல்ல விசாரிச்சப்போ ரெண்டாவது குழந்தை பிறக்கிறதுக்காக செக்கப்க்கு வந்தாங்கன்னு சொன்னாங்கன்னு சொல்றாங்க. ஸ்ருதி இதை கேட்டு ஷாக் ஆகி வாட்னு கேக்குறாங்க. உடனே மீனா இந்த விஷயத்தை பத்தி யார்கிட்டயும் சொல்ல வேணான்னு சொல்றாங்க. ஆனா ஸ்ருதி ரவி கிட்ட சொல்ல, ரவி சும்மா விளையாடிட்டு இருக்காத, உனக்கு யார் சொன்னான்னு கேக்குறாரு. ஸ்ருதி மீனா அக்கான்னு சொல்றாங்க. உடனே ரவி முத்து கிட்ட சொல்றாரு. முத்து நிஜமாவாடான்னு கேக்குறாரு. ரவி நீ யார்கிட்டயும் சொல்லாதன்னு சொல்றாரு. முத்து அவங்க அப்பா கிட்ட சொல்ல, முத்து அப்பா என்னடா திடீர்னு இப்படி வந்து சொல்றேன்னு கேக்குறாரு. முத்துடைய அப்பா விஜயா கிட்ட கேக்குறாரு. உடனே விஜயா நம்ம வீட்டு மருமகளை பத்தி என்னங்க இப்படி பேசுறீங்கன்னு கேக்குறாங்க. முத்துடைய அப்பா நிஜமாவே இதை பத்தி உனக்கு தெரியாதான்னு கேக்குறாரு. விஜயா உடனே ரோஹிணியை கூப்பிட்டு நீ இதுக்கு முன்னாடி உண்டா இருந்தியான்னு சொல்லுன்னு உலுக்கி கேக்குறாங்க. ரோஹிணி அலறாங்க. இதுதான் இனி எபிசோட்ஸா வரப்போகுது.